ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான் காரணம்.
அதுக்கான விளைவுகளை வந்து பின்னாடி அவங்க வந்து அனுபவிப்பாங்க.
அமைதி ஊர்வலம் உங்க வீட்டுல நடந்தா மட்டும்தான் துக்கம் இல்லை, நீங்க உடனே கொடுத்துருவீங்க.
நல்லா ஹெல்ப் பண்ணுவார் எல்லாருக்குமே. அந்த ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இல்லாத இப்ப ஜனங்க தவிக்கிற.
குடும்பத்துல ஒருத்தர் இழந்தது மாதிரி இருக்கு மேடம்.
எல்லா மனிதநேயத்துக்கு எடுத்துக்காட்டான மனிதருங்கிறனாலதான் சிறந்த குடிமகன் விருது எங்க கேப்டனுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கொடுத்தாங்க.
எல்லாம் துரோகிங்க நடிகர்லாம். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு பணத்தை போடுங்கிறான். இரநூறு கோடி ரூபாய் எனக்கு சம்பளம் கொடுங்க, படம் எனக்கு நீங்க எனக்கு நாசமா போ எப்படியோ போட, எனக்கு இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வேணும்னு சொல்றான்.
கீழ் மட்டத்துல இருக்கிற ஜனத்தங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் தன்னுடைய நடிப்பு மூலியமா வெளிப்படுத்தினார். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்ன்றதுல உறுதியா இருந்தார்.
இந்த அரசு, தமிழக அரசு எங்களுக்கு சிறந்த பாதுகாப்பு இல்லை. அன்றைய பாதுகாப்பு இன்னைக்கு வந்து கேப்டன் மத்தியில இன்னைக்கு தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்கல. மக்கள்லாம் ரொம்ப தவிச்சு போறாங்க, தள்ளப்படுறாங்க.
Yes proudly presents thirteenth S-Con, S-Mart, multiple business, two seventy plus stalls, ten thousand plus business visitors, three thousand plus S members in just two days. January fourth and fifth, Chennai Trade Center.
அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் புத்தாண்டை கொண்டாடுங்கள். பிளிப்கார்ட்டின் அற்புதமான பொருட்களை கீழே உள்ள வியூ ப்ராடக்ட்டுகளை கிளிக் செய்து மகிழ்ச்சி பொங்கலை கொண்டாடிடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா தேமுதிகவோட அலுவலகத்துல தான் நிக்கிறோம். இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள். இன்னைக்கு அவருடைய நினைவிடத்தை பார்க்கிறதுக்காக ஏராளமான தொண்டர்களும் அவருடைய ரசிகர்களும் இங்க குவிஞ்சிருக்கிறத உங்களால பார்க்க முடியுது. அவர்கள் அவங்க விஜயகாந்த் அவர்களுடைய தொண்டர்களும் ரசிகர்களும் விஜயகாந்த் சாரை எந்த அளவுக்கு மிஸ் பண்றாங்க, அவரை அவங்க பத்தின புரிதல்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆனா கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு உங்க மனதுக்கு நெருக்கமானவரா இருந்தார் அவர் இருந்த காலங்கள்ல?
அதாவது அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற ஒரே எய்மோட தான் நடிப்புக்கே வந்தாரு. அதே மாதிரி அவருடைய நடிப்பு திறமையில எல்லாருடைய மனசையும் புரிஞ்சுக்கின்னு எல்லாருடைய கீழ் கீழ் மட்டத்துல இருக்கிற ஜனத்தங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் தன்னுடைய நடிப்பு மூலியமா வெளிப்படுத்தினார்.
ம்
அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒன்னாச்சா. ரெண்டாவது வந்து எல்லாரையும் சமமா மதிச்சார். அது பெரியவங்க, சின்னவங்க, வயசானவங்க, நல்லவங்க, கெட்டவங்க அப்படின்ற ஒரு வித்தியாசமே கிடையாது. அவர் வந்து எல்லாரையுமே சமமா மதிச்சாரு.
ம்
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்ன்றதுல உறுதியா இருந்தார் அவரு.
ம்
அந்த மாதிரி இருக்கிறது இப்போ வந்து கம்மி தான்.
ஆமா.
அவரை வந்து நாங்கள் எங்கள் தெய்வமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து அவர் தெய்வம் தான். எல்லாம் கடவுள் அது இதுன்றாங்க. எல்லாமே வந்து எங்கள் அவர் தான் கேப்டன் தான் எங்களுக்கு, வேற யாரும் கிடையாது.
அவரை குரு பூஜைக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இப்போ விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் ஒன்னா நான் ஒன்றாவது வார்டு வார்டு செயலாளர். நான் தேமுதிக. எங்க எப்படி சொல்றது, சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை. அப்பா அம்மாவுக்கு சமம். அப்பா அம்மாவுக்கு சமம் அவர். எங்களுக்கு சொல்றதுக்கான வார்த்தைகள் இல்லை எங்களுக்கு.
அவ்வளவு அவ்வளவு மிஸ் பண்றீங்களா?
ஆமா, அவ்வளோ மிஸ் பண்றோம்.
கேப்டன்
ஆரம்பத்துல இருந்து அவர் என் உசுருமா.
உசு.
ஆமா, ஆரம்பத்துல இருந்து அவர் உசுறு.
ஆ,
குலசாமி எங்க அப்பா கூட அழுதது இல்லை, அவருக்கு நான் அழுதேன். அப்படி எனக்கு ஈர்ப்பு அவர் மேல
அவர் இல்லைன்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு கஷ்டமா இருக்கு?
ரொம்ப வலிதேன், ரொம்ப வலிதேன்,
ரொம்ப கஷ்டம். எவ்வளவு மிஸ் பண்றீங்க உங்க கேப்டனை?
ரொம்ப ரொம்ப.
ரொம்ப
ஐயோ, எவ்வளவுன்னு சொல்ல கணக்கு வழக்கே இல்லை.
ஆ கணக்கு வழக்கே இல்ல.
ஆமா, இவ்வளவு இவ்வளவு இல்லை, கணக்கு வழக்கே இல்லை.
ஓகே.
அது எங்க அப்பா அம்மாவோட மேல அவர் தான் பார்த்தோம். அது ரொம்ப மிஸ் பண்ணுதோம். அது சொல்றதுக்கு எங்களுக்கு வந்து வார்த்தையே இல்லை.
நாங்க அன்னதானத்தை ஊர்ல வச்சுட்டு அவர் வந்தே ஆகணும்னு இங்க வந்திருக்கோம்.
இங்க வந்திருக்கோம்.
அங்க எங்க பேர்ல அங்க அன்னதானம் நடந்துட்டு இருக்கு, தலைவர் பேர் கேப்டன் பேர்ல அங்க நடந்துட்டு இருக்கு.
இருந்தாலும் நம்ம முதல் வருஷம் அவரை போய் தரிசனம் பண்ணணும்னு நாங்க நினைச்சிருக்கோம். ஆனா அவரு எங்க மனசுல எல்லாரும், எங்க மனசுல இல்ல, அவர் எல்லா கட்சி தலைவர்களுக்கும் நல்ல மனிதரா தெரிஞ்சாரு. எல்லா நடிகர் சங்கத்திற்கும் நல்ல மனிதரா தெரிஞ்சாரு. எல்லா மனிதநேயத்துக்கு எடுத்துக்காட்டான மனிதருங்கிறனாலதான் சிறந்த குடிமகன் விருது எங்க கேப்டனுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கொடுத்தாங்க. இன்னும் அவர் எல்லாருக்கும் நல்லதே செய்வார். ஏதாவது வேண்டிட்டு வந்து அந்த நம்ம ஆலயத்துல வந்து கும்பிட்டுட்டு போனா கண்டிப்பா அதை நிறைவேறுது.
ம்
இது நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. நிறைய மக்கள் வந்து கல்யாணம் ஆகாதவங்க நான் வேண்டிட்டு போனா கல்யாணம் ஆகி பத்திரிக்கை வைக்க வந்திருக்காங்க. குழந்தை இல்லான்னு வேண்டிட்டு போனாங்க, குழந்தை பிறந்து பேர் வச்சதே நம்ம ஆலயத்துல தான் வச்சிருக்காங்க. இது மேலும் மேலும் தொடரும். அவர் ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் எப்பவும் இருக்கும்.
அது எதையோ குடும்பத்துல ஒருத்தர் இழந்தது மாதிரி இருக்கு மேடம்.
சும்மா இருக்கீங்க.
குடும்பத்துல வந்து ஒருத்தரை வந்து நம்ம இழந்துட்டா எவ்வளவு ஒரு வலி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வலி இருக்கு.
ரொம்ப மிஸ் பண்றோம். இந்த ரத்தம் ஒவ்வொரு சொட்டு கேட்பாங்க தெரியுங்களா, ரத்தம் இல்லை கொடுங்க உசுறு வாழ்றேன்னு.
ம்
அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நாங்கள் இழந்து இழந்து இன்னைக்கு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். கேப்டன் இல்லைங்கிறதுனால நாங்கள் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருந்து கூட இந்த கேப்டனை பார்க்கறது, இந்த அலை பாருங்க பாருங்க, கடல் அடிக்கிற அலையாங்க, மக்கள் அலையை பாருங்க, பெண்களை பாருங்க, என்னங்க கொடுத்துருப்பாரு? ஒண்ணுமே கொடுக்க, மூணு வயசு குழந்தை என்ன கொடுத்துரு? ஒண்ணுமே கொடுக்கலீங்க. இப்படி ஒரு தலைவனுக்கு இந்த தமிழகத்துல யாருமே இதுவரையிலும் பண்ணுனது சரித்திரமே கிடையாதுங்க. தமிழக அரசு இறந்த அன்னைக்கு பாதுகாப்பு கொடுத்தது, சிறந்த அரசு, காவல்துறை நல்லா பாதுகாப்பு கொடுத்தாங்க. அன்றைய பாதுகாப்பு இன்றைக்கு இல்லை.
இன்னைக்கு இல்ல,
அன்றைய பாதுகாப்பு இன்னைக்கு வந்து கேப்டன் மத்தியில இன்னைக்கு தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்கல. மக்கள்லாம் ரொம்ப தவிச்சு போறாங்க, தள்ளப்படுறாங்க. வாகனம் ஓட்டி கொண்டு வரவங்களாம் ரொம்ப இது பண்றாங்க. அவங்களுக்கு சிறந்த முறையில இந்த முதலமைச்சர் பாதுகாப்பு கொடுக்கணும். முதலமைச்சர் அவர்களே, நீங்க வந்து இறுதி அன்னைக்கு நல்ல பாதுகாப்பு கொடுத்தீங்க, இன்றைக்கு எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். அமைதி ஊர்வலம் உங்க வீட்டுல நடந்தா மட்டும்தான் துக்கம் இல்லை, நீங்க உடனே கொடுத்துருவீங்க. எங்களுக்கு ஏன் அமைதி ஊர்வலம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் கொடுக்கல சொல்லுங்க. இதுவரையிலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்கீங்களா? கலைஞர் இறந்து போயிருக்காரு, அம்மா இறந்து போயிருக்காங்க, அண்ணா இறந்து போயிருக்காரு, எம்ஜிஆர் இறந்து போயிருக்காரு. இந்த இறந்து போனதுல மத மறாவது வருஷம் இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்துருக்கீங்களா?
ம்
உடனே போவாங்க, மாலையை போடுவாங்க, உடனே வந்துருவாங்க. இன்னைக்கு அது கிடையாது. இந்த கூட்டம் பணத்துக்கும் பிரியாணிக்கும் கோட்டருக்கும் விலை போற மக்கள் கேப்டனோட மக்கள் கிடையாது.
என்னைக்குமே கிடையாது.
பத்து ரூபாய பாக்கெட்ல கட்டி அஞ்சு ரூபாய்க்கு சோறு கட்டி வாக்கு வந்து பார்த்து வந்து ரசிச்சு வந்த மக்கள் தான் இந்த கேப்டனோட உசுறு.
அந்த கூட்டம் தான். நான் அவர் வயிற்றுல பிறக்காத பிள்ளைன்னு தான் சொல்லணும், சிம்பிளா சொல்லணும் தான். ஏன்டா நாங்க இங்க நான் மட்டும் சொல்லல, இங்க இருக்க வந்திருக்க அனைத்து தொண்டர்களும் அவருடைய பிள்ளைகளா, தம்பிகளா, சகோதரிகளா, தாய்மார்களாவே அவரோட நாங்க எல்லாரும் பயணிச்சுட்டு இருக்கோம். நாங்க குடும்பத்துல ஒருத்தரா மட்டும்தான் அவரை பாதிச்சு இது பாதிச்சுட்டு இருக்கோம். அந்த தலைவரை நாங்க இழந்தது நாங்க செய்த மிகப்பெரிய, எங்களுக்கு சொல்ல எமோஷனல், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த மகத்தான தலைவர் இந்த நாடு எழுந்துச்சு, உலகம் போற்று மொத்தமுறை தமிழகம் தவறு விட்டதுன்னு தான் அந்த டைம்ல நான் சொல்லிக்கிறேன். இந்த தமிழக மக்கள் எவ்வளவோ நன்மையை பெற்றிருப்பாங்க. அரசியல் சூழ்ச்சி எல்லாத்தையும் சூழ்ச்சியால அந்த மணிமகுடத்தை இன்னைக்கு நம்ம எல்லாரும் இழந்து இன்னைக்கு நாங்க நிற்கதியா இருக்கோம். அந்த சாமியை தரிசனம் பண்றதுக்காக கோடான கோடி தொண்டர்கள் எல்லாரும் வந்து குவிஞ்சிருக்கோம். அதற்கு இந்த தமிழக அரசு இந்த இந்த பேரணியை ஊர்வலத்தை வந்து அது முன்னின்று நடத்தணும்னு ஆசைப்பட்டோம். அது அவங்க யாரும் நடத்தல. இந்த டைம்ல வந்து அந்த பேரணியை தடுத்திருக்காங்க. காவல்துறை வந்து காரணம் காட்டி பேரணி நடக்க விடாம தடுத்திருக்காங்க. அதையும் மீறி நமது தொண்டர்கள் அமைதியான முறையில கேப்டன் அவர்களை தரிசனம் பண்ணுவதற்காக நாங்க வந்து வந்துகிட்டு இருக்கோம்.
சரிம்மா, எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க அவர் அவர் இல்லாதது?
அதாவது அதுதான் சொல்றேனே, ஜனங்க வந்து எவ்வளவு கீழ் மட்டத்துல இருந்தாலும் அவருடைய நல்ல குணத்துக்கும் அவருடைய ஹெல்பிங் மைண்டுக்கும் ரொம்ப கடமைப்பட்டவங்க எல்லாருமே. நல்லா ஹெல்ப் பண்ணுவாரு எல்லாருக்குமே. அந்த ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இல்லாத இப்ப ஜனங்க தவிக்கிறாங்க.
நான் சின்ன வயசுல வந்து நான் வந்து ஒரு ஆறாம் வகுப்பு படிக்கும் போது முதல் முதலாக நான் பார்த்த படம் வந்து உழவர் மகன். நான் முதல் முதலாக எனக்கு விவரம் தெரிஞ்சு பார்த்த படம் உழவர் மகன். அன்றைக்கு அந்த உழவர் மகன் பார்த்ததுல இருந்து அந்த உழவர் மகன் படத்துல இருந்து தான் எனக்கு vijayakanth பற்றை பத்தி எனக்கு தெரியும். அதிகமா நிறைய படத்தை பார்க்க ஆரம்பிச்சேன். பள்ளிக்கூடத்தை கட் பண்ணினேன். கட் பண்ணி விட்டு பள்ளிக்கூடமே நான் போகல. ஆறாவது ரெண்டு வருஷம் ஃபெயிலாக போனேன். படம் காலையில போவேன், சாயந்தரம் படத்துக்கு போடுவேன். அப்படி நான் கட் பண்ணி கட் பண்ணி கேப்டன் படம் ஒரு படம் ஒரு நான் பார்க்காத படம் ஒரு அஞ்சாறு படம் தான் இருக்கும்.
ம்
மித்த அனைத்து படத்தும் படுத்திருப்பேன். அப்படி நான் கேப்டன் உசுரா நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். கேப்டன் பாதைகள் சிறந்த பாதைகள். அந்த பாதைகள் நாங்கள் எல்லாம் பயன்படுவோம். இந்த அரசு, தமிழக அரசு எங்களுக்கு சிறந்த பாதுகாப்பு இல்லை. இன்னும் கோடான கோடி மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. சரியான முறையில் தென் மாவட்டத்திலிருந்து வராங்க, அனைத்து மாவட்டத்திலிருந்து வராங்க. எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
இந்த ஊர்வலத்துக்கு கூட அரசு
அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான் காரணம். அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான் காரணம். கேப்டனுடைய புகழ் வந்து மேலும் மேலும் மெருகேற்றிக் கொண்டே இருக்கின்றது. நாளுக்கு நாள் வந்து கேப்டனுடைய புகழ் வந்து குறையவே இல்லை, மேல மேல போய்கிட்டே இருக்கு. பட்டி தொட்டி எங்கும் கேப்டன் கேப்டன் என்ற சத்தம் காதில் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. மக்கள் எல்லாரும் கேப்டன் மேல அவ்வளவு அன்பும் ஆதரவும் பெருகிட்டே இருக்கு.
சார்பில்
மறிச்சாக வரிசையா போலீஸ் பஸ்ஸை வச்சு போலீஸ் வண்டியா நிப்பாட்டினாங்க. பல இடையூறு செஞ்சாங்க. நாங்கள் மௌனமா அமைதியா தான் வந்தோம்.
கேப்டனுக்காகவா?
கேப்டனுக்கு அமைதியா மாணவர்களை வந்தோம். வரிசையா பஸ்ஸை போட்டு தடுத்தாங்க. என்னென்னமோ நாங்கள் சண்டையில் போகணும்னு தடை போட்டு பார்த்தாங்க. அது நடக்கலை. நாங்கள் எப்பயுமே அவர் வழியில நேர்மையா நியாயமா வருவோம்.
என்ன மாதிரி
அது காலம் பதில் சொல்லும். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து பதில் சொல்லும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதில் சொல்லுவாங்க.
பின்னாடி அனுப்பிப்பா. அது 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 யாரு தூண்டுகோல் கொடுத்தாலும் அது அவங்களுக்கு தெரியும். அவங்க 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 மேல பார்ப்பாங்க.
அது வந்து நான் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. ஆனா நம்ம காவல்துறை வந்து பாதுகாப்பு இல்லாதவங்க நம்மளுக்கு நம்ம பாதுகாப்பு நம்ம கூட கூட்டம் அதிகமானா ஏதாவது நடந்துடக்கூடாது அசம்பாவிதம், அதனால அவங்க தவிர்த்திருக்கலாம். அதை நம்ம அரசையும் குறை சொல்லக்கூடாது இல்ல, ஏன்னா எல்லாருக்கும் பொதுவான ஆளு. அதனால அரசு அதுல த ஏன்னா தலையிட மாட்டாங்க. ஏன்னா அவருக்கு நல்ல மனுஷனுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் கூட்டம் அதிகமாயிட்டுனா அவங்களால கட்டுப்படுத்த முடியல, ஏதாவது நடந்துடக்கூடாது.
அது இல்லாம அது இல்லாம இதுல கட்சிக்காரங்க தேமுதிக காரங்க மட்டும் இல்லாம vijayakanth கொள்கையை பிடிச்சவங்க, vijayakanth பிடிச்சவங்க, vijayakanthன்னு ஒரு நல்ல மனிதருக்காண்டி எல்லா கட்சிக்காரங்களும் வந்திருப்பாங்க.
ம்
இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான். அது அதுக்கான விளைவுகளை வந்து பின்னாடி அவங்க வந்து அனுபவிப்பாங்க.
என்ன மாதிரி என்ன மாதிரி பின்விளைவு?
அது காலம் பதில் சொல்லும். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து பதில் சொல்லும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதில் சொல்லுவாங்க.
ஏன் பயப்படுறாங்க ஆளுங்கட்சி ஊர்வலத்தை அனுமதி தர்றதுக்கு?
அவருடைய பயம்னா அதான் நம்ம மக்களுடைய செல்வாக்கு அதிகமா இருக்கிறதால மக்கள் மத்தியில வாழ்ந்த மகத்தான தலைவர்னால மக்கள் வச்சிருக்க செல்வாக்கு தான் ஆளுங்கட்சியும் மற்ற கட்சிகளும் இதாகிறது காரணமே.
செல்வாக்கு பெற்று இத பத்தி நீங்க
அரசு இதுக்கு நான் என்ன முதலமைச்சருக்கு ஸ்டாலின் சொல்லிக்கிறது என்னன்னா, இதுக்கு நீங்க பேரணி கொடுத்துருக்கணும்.
போவாரு ஊர்வலம் அண்ணா சாலை வந்து அவருக்கு பெர்மிஷன் உண்டு, எதிர்கட்சி தலைவருக்கு உண்டு, கேப்டனுக்கு மட்டும் கிடையாது.
அவங்க
இல்ல, ஏன் இல்லைங்கிறாங்க?
இல்ல, உண்மை சொன்ன மாதிரி அவங்க சார்ந்தப்பட்டது உண்டு. எங்களுக்கு பீச் வேணாங்க, எங்களுக்கு இதுவே ஒரு கடல் அலைய போயிடுச்சு, பீச் எங்களுக்கு வேணாம். இன்னைக்கு மௌன ஊர்வலம் கேட்டாங்க, அந்நியார் கேட்டாங்க, இது வரலையும் கொடுக்கல. கொடுக்காது. மக்கள் நினைச்சா எங்க உசுறு நினைச்சா இங்க இருக்கிற கடல் அலை கிடைச்சா அந்த எல்லாம் போயிடுவாங்க. வேணாம், கேப்டன் சொன்ன வார்த்தை ஒரு தீக்குச்சி கூட என்னோட இதுல படக்கூடாதுன்னு அந்த நினப்புலதான் எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. கெட்ட எண்ணத்துக்கு போக மாட்டாங்க, ஒரு தராதரத்துக்கு எதுவுமே சேதம் பண்ண மாட்டாங்க, அமைதியாக இருந்து அமைதியாக போவாங்க. இது கேப்டன் அவரோட வார்த்தைகள், அந்த வார்த்தை தான் இன்னைக்கு நாங்கள் பயன்படுறோம்.
அவர் சொன்ன வழிகாட்டுதல் நாங்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமாக அவர் இந்த அரசு, கேப்டனோட அரசு இன்னைக்கு இருந்திருந்தால் நீங்களும் நல்லா இருப்பீங்க, நாங்களும் நல்லா இருப்போம், அரசு மாறி இருக்கும்.
அவர் பேர் சொன்னாலே உங்களுக்கு முதல்ல என்ன ஞாபகத்துக்கு வரும்? டக்குன்னு vijayakanth அப்படின்னா உங்களுக்கு என்ன உடனே ஞாபகத்துக்கு வரும்?
ஹெல்பிங் மைண்டுமா, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவார்.
ஹெல்பிங் மைண்ட்.
ஹெல்பிங் மைண்டு, எல்லாரையும் சமமா மதிப்பார்.
ஓகே.
அதாவது ஏழை எளியவர்கள் வந்தா கூட பசியாரி போனோன்றதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியா இருந்தாரு. அவருடைய எய்மு யாரும் கஷ்டப்படக்கூடாது சாப்பாட்டுக்கு, அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சவர் இவர் தான்.
சாப்பாடு தான் அது வந்து மாற்ற கருத்து இல்லை. அன்னதான பிரபு தான் அவர். அவரை மாதிரி சாப்பாடு போட ஒரு அன்னதான பிரபு யாருமே கிடையாது. அதை வந்து அவரே அது நிறைய தடவை சொல்றாரு, நான் மாறு தட்டி சொல்லிக் கொள்வேன், vijayakanth போல சாப்பாடு போட்ட மனிதர் யாரும் கிடையாதுன்னு சொல்லி அவரே சொல்றாரு.
வயிற்றுக்கு போடுற சாப்பாடு இப்ப நீங்க பார்க்கல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டோம். எங்களுடைய சகோதரிகள் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டாங்க. இன்னும் மக்கள் எல்லாரும் அவர் வயிறார போட்ட சாப்பாடு. கடந்த பிறந்த எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் நினைக்கும் நான் இதே மாதிரி வந்து மட்டன் சிக்கன் எல்லாம் எங்களுக்கு மகச மகத்தான தலைவர் எங்களுக்கு சாப்பாடு அவர் கையால சாப்பிட்டோம். இன்னைக்கு அவர் எங்களோட இல்லை. அது எங்களுக்கு ரொம்ப பெரிய இழப்பு எங்களுக்கு. அதனால அன்னதான பிரபு என்னைக்குமே அவர் கடவுள் தான்.
அன்னதான பிரபு, க கலியுக கருணை அவ்வளவு.
ஆ கலியுக கர்ணன்.
கேப்டன்னால அது ஒரு அவர் ஃபர்ஸ்ட் அந்த சினிமா கேப்டன் பிரபாகரன் படம் இருந்துச்சு பாத்தீங்களா, அதான் மேடம் எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு இது வரும்.
ஆ ஞாபகத்துக்கு வரும்.
அவரோட பார்வையால எல்லா அர்த்தமுமே கண்டுபிடிச்சிக்கலாம்.
என்ன ஏமாத்து சொல்லுங்க. அவர் செய்த உதவிங்க தருமங்க. தருமம் வந்து யாரும் செய்ய முடியாதுங்க.
அன்னதான பிரபு.
அதாவது நூத்தி ஐம்பத்தி நாலு படங்கள் நடித்து ஒரு படத்துல கூட முழுமையா சம்பளம் வாங்காம அன்று முதல் இன்று வரை ஒவ்வொரு தயாரிப்பாளரும் ஒவ்வொரு ப்ரொடியூசர்களும் ஒரு இழப்பு இழந்தா அவங்கள கூப்பிட்டு இன்னொரு படம் நடிக்க கொடுத்து எனக்கு பேருவதி சம்பளம் போய் எடுத்துக்கின்னு சொல்ற வாய்ப்பு யாருக்கு இன்னைக்கு சினிமா துறையில கிடையாது. தென்னிந்திய நடிகர் வந்து நிச்சயமாக சொல்றேன், படம் சினிமா பார்க்காதீங்க, இன்றைய சினிமா பார்க்காதீங்க. இன்னைக்கு வேற பேசுறாங்க, இருநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறான், படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு பணத்தை போடுங்கிறான். இருநூறு கோடி ரூபா எனக்கு சம்பளம் கொடுங்க, படம் எனக்கு நீங்க எனக்கு நாசமா போ எப்படியோ போட, எனக்கு இருநூறு கோடி ரூபா சம்பளம் வேணும்னு சொல்றான். இன்றைய காலங்கள், அன்றைய காலங்கள் ஒரு ப்ரொடியூசரை கூப்பிட்டு உனக்கு அடுத்த படம் நான் ஃப்ரீயா பண்ணி தரேன், பேரு சம்பளம்னு கூட சொன்ன ஒரே தலைவன் கேப்டன் vijayakanth தான். மக்களை பார்த்தாரு, அது அந்த இடத்த உழைப்பை பார்த்தாரு, அவன் எவ்வளவு உழைத்திருக்கான், அவன் நேசம் பண்ண, அவன் கஷ்டப்பட்டிருக்கான், உழைப்பை பார்த்தாரு, அந்த உழைப்புக்கு மரியாதை கொடுத்தாரு. இன்னைக்கு யாருமே சினிமா துறை, இந்த சினிமா துறை ஒன்னே ஒண்ணு சொல்றேன், தென்னிந்திய நடிகர் சங்கத்துல தலைவரோட பேர் தான் நடிகர் சங்கத்துல இருக்கணும், தலைவரோட சிலை இருக்கணும். அந்த தென்னிந்திய நடிகர் சங்கம் இன்னைக்கு என்ன பட்டிருக்குன்னு தெரியுமா? சாவுக்கு ஒண்ணுமே படல, அவர் இறந்தன்னைக்கு ஒண்ணும் படல. இன்னைக்கு பேரணி ஊர்வலம் விட்டுருக்கணும் நடிகர் சங்கம். எல்லாம் துரோகிங்க நடிகர்லாம். சத்தியமா சொல்றேன், இந்த தமிழ்நாட்டுக்காரன் பூரா பணம் இருநூறு ரூபா முந்நூறு ரூபா கொடுத்து படம் பாக்குறாங்க. நிச்சயமா சொல்றேன், அந்த மாதிரி பணம் கொடுத்து பார்க்காதீங்க நண்பர்களா. அப்பா அம்மாவை பாருங்க, இந்த மாதிரி தலைவருக்கு செலவு பண்ணுங்க. நிச்சயமாக நான் சொல்றேன், நீ இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறான் உங்களை பார்க்க மாட்டான். அன்னைக்கு மக்களுக்காக அள்ளி கொடுத்தது யாரான vijayakanth மட்டும்தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த அளவுக்கு தேமுதிக முக்கியமான தேர்தல்?
மக்கள் சொல்லுவாங்க.
வருங்காலம் எங்களுக்கு நிச்சயமா இருக்கு.
உங்களுக்கு தான், நீங்க தான்.
எங்களுக்கும் இல்ல, எங்க சின்ன கேப்டனுக்கு அவங்களுக்கு
ஆ.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வருங்காலம் இருக்கு.
வருங்காலம் வந்து எங்களுக்கு தான். இனி வரும் காலங்கள் வந்து தேமுதிகான காலமாக தான் இருக்கும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.